இந்த படம் எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு மூணு ஆம்பளை பசங்க இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நாலாவதாக ஒரு பொம்பளை குழந்தை பிறக்குது. இவங்க குழந்தை பிறந்தவொடனே அதுக்கு பேர்லாம் வைக்கிறாங்க. பேர்லாம் வச்சதுக்கப்புறம் ஒரு நாள் நாங்கள் சந்தைக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அம்மா கிளம்பி போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் சின்ன சின்ன பசங்களாக இருக்காங்க. தனுஷ் மட்டும்தான் ஒரு விவரம் தெரிஞ்ச அளவுக்கு ஒரு பையன் மாதிரி இருக்கார். அதுக்கப்புறம் அவங்க போனவங்க திரும்பி வரவே மாட்றாங்க. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் ஒரு பூசாரி இருக்கார், அவர்கிட்ட போயிட்டு அவங்க அப்பா அம்மா காணோன்ற மாதிரி சொல்கிறாரு. அவர் மறுநாள் பார்க்கலாம், தேடி சந்தையில் தேடி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு அவர். அதுக்குள்ளே அன்றைக்கி நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்கள விற்கிற மாதிரி ஏதோ பிளான் பண்ணுறாங்க. அதெல்லாம் பொம்பளை குழந்தை தான் மெயினாக வேணும் அப்படின்ற மாதிரி அந்த குழந்தைய வாங்குற கும்பல் சொல்கிறாங்க போல். அது இதை வந்து தனுஷ் கேட்டுறாரு. கேட்டுட்டு நம்ம இங்கேருந்து போனோம்னு சொல்லிட்டு எல்லாரையும் கிளம்பி அந்த சின்ன பசங்களாம் கிளம்பி கிளம்புறாரு. அப்போ அந்த பூசாரி பார்த்து தடுக்கிறாரு. அப்போ நடக்கிற பிரச்சனையில் முதல்ல அந்த பூசாரியை சாவடிக்கிறாங்க. தனுஷ் தான் கத்தியால் வெட்டி போட்டுறாரு. வெட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, வண்டி ஏறி சென்னைக்கு வந்துடுறாங்க. சென்னைக்கு வந்தவங்கள பார்த்தீங்கன்னா செல்வராகவன் தான் அடை அடைக்கலம் கொடுக்குறாரு. அவருக்கு அடைக்கலம் கொடுத்து எனக்கு இங்கேயே மார்க்கெட்லேயே எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்க அப்படின்ட்டு தனுஷ் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் செல்வராகவனும் அந்த சின்ன வயசுலேயே அவருக்கு ஒரு மார்க்கெட்டில் வேலை வாங்கி கொடுக்குறாரு. அப்படியே படம் வந்து ஒரு பாட்டு போட்டு கரெக்டாக பெரியவங்களாக ஆன மாதிரி காமிச்சிடுறாங்க. பார்த்தா இவர் ஃபாஸ்ட் ஃபுட் வச்சு நடத்துகிறாரு. ஒரு தம்பி வந்து படிக்கிறாரு, ஒரு தம்பி ஊதாரியாக சுற்றின்னு இருக்கிறாரு, தங்கச்சி வீட்டை பார்த்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி படம் ஆரம்பித்து போயிட்டுருக்குங்க. இதில் என்னென்னா தனுஷ் அப்படியே இதில் இன்னொரு என்னென்னா நம்ம இவர் இருக்காருங்களா சரவணன், அவர் ஒரு கேங்ஸ்டரு. அதே மாதிரி நம்ம எஸ் ஜே சூர்யா சார் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கேங்ஸ்டரோட பையன். அந்த சரவணன்றவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா நம்ம எஸ் ஜே சூர்யாவோட அப்பாவை ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சாவ வச்சிருப்பாரு ரெண்டு கேங்ஸ்டர் வாரில். அதனால் இவரை பழி வாங்கிறதுக்கு எஸ் ஜே சூர்யா வெயிட் பண்ணிகிட்டு இருப்பார். அதனால் இப்போ அப்படியே போயிட்டுருக்கோம். இவங்க வந்து ஃபாஸ்ட் ஃபுட் வச்சு இவங்களும் அப்படியே ரன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒருத்தர் காலேஜ் படிக்கிற தம்பி காலேஜ் முடிச்சுட்டு வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணுறது, இந்த பையன் இவர் இன்னொரு தம்பி வந்து ஊதாரியாக சுற்றிட்டு இருக்காரு இல்லையா, அவர் எதனா ஒயின் ஷாப்பில் போய் பிரச்சனை பண்ணுறது, இப்படியே போயிட்டு இருக்குது படம். ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது, நம்ம அந்த ஊதாரியாக சுற்றிட்டு இருக்கிறவர் வந்து நம்ம சரவணனோட பையனை சாவடிச்சிடுறாரு. அது அவருதுன்னு பையன் தெரியாமல் ஒரு ஒயின் ஷாப்பில் நடக்கிற பிரச்சனையில சாவடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் இது வந்து சரவணனுக்கு தெரிஞ்சு உன் தம்பியை என் கையில் கொடுத்துரு, இல்லைன்னா உங்கள் எல்லாரையும் சா போட்டு தள்ளிடுவேன், உன் தம்பியை கொடுத்தேன்னா அவனை மட்டும்தான் போட்டு தள்ளுவான் அப்படின்ற மாதிரி சரவணன் சொல்கிறாரு. அப்போ திடீர்னு பார்த்தா அந்த சரவணன் வீட்டில் இருக்கிற ரவுடிங்கெல்லாம் வெட்டி திடீர்னு வெளியில் சண்டை நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் பார்த்தா யாருன்னு பார்த்தா இவங்க மூணு பேரும் அண்ணன் தம்பிங்களும் சேர்ந்து சரவணன் கேங்கை மொத்தமாக முடிச்சு விட்டுறாங்க. கடைசியாக சரவணன் கிட்ட வராங்க. நான் சரவணன் சொல்கிறாரு, உனக்கு நான் நிறைய உதவி பண்ணியிருக்கேன், என்ன அதனால் என்னை விட்டுடு அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. தனுஷ் என்ன பண்ணுறாரு, என் இடத்துல இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் முடிச்சிடுவேன் அப்படின்றாரு. அதோட அவள் தான் சரவணன் இவங்க எல்லோரும் சேர்ந்து முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி திருப்பி வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த நியூஸ் அப்படியே எஸ் ஜே சூர்யாவுக்கு போயிடுது. யார் போலீஸ் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, எஸ் ஜே சூர்யா கேங்கு தான் சரவணன் கேங்கை போட்டுருக்கு, சரவணனை போட்டுடுச்சு, அவங்க கேங்கையும் போட்டுடுச்சு அப்படின்ற மாதிரி நினச்சின்னு இருக்காங்க. ஆனால் எஸ் ஜே சூர்யாவுக்கு தான் தெரியும், ஏன்னா அவங்க பண்ணலை, அவங்க ஆளுங்க பண்ணலை. அதனால் என்னடா இது யார்ரா பண்ணா அப்படின்னு யோசிச்சுன்னு இருக்கும்போது அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க இவங்க தான் போட்டாங்கன்ட்டு. அதனால் தனுஷை கூப்பிட்டு என் கூட சேர்ந்துரு அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு எஸ் ஜே சூர்யா. உடனே தனுஷ் என்ன சொல்கிறாரு, நான் எதுவும் பண்ணலை அப்படின்ற மாதிரி இருக்காரு. அவர் எனக்கு தெரியும் நீ தான் பண்ண அப்படின்னு கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி கேட்க, நான் தான் பண்ணனே வச்சுக்கோங்க, அவரை பண்ண எனக்கு திருப்பி உங்களை பண்ணுறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஆனால் நான் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இதுக்கப்புறம் தெரிஞ்சு போச்சு எப்படியா இருந்தாலும் தனுஷ் எப் நம்மளை போட்டுருவான், அதுக்கு முன்னாடி தனுஷை நம்ம போட்டுடணும் அப்படின்ற மாதிரி அந்த ராயன் கேரக்டரை போடணும் அப்படின்னு எஸ் ஜே சூர்யா பிளான் பண்ணுறாரு. அதுக்குள்ளே அவங்க தங்கச்சிக்கு தனுஷ் அவங்க தங்கச்சிக்கு அலைன்ஸ் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி மேரேஜ் பண்ண ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் அந்த ஊதாரியாக சுற்றிட்டு இருக்க தம்பி அபர்ணா பாலமுரளியே அவங்க லவ் சப்ஜெக்ட் அப்படின்னு சரியாக போயிட்டு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் அதே மாதிரி அவங்க ரெண்டாவது தம்பி காலேஜில் எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு பார்க்குறாரு. அங்கேயும் அவங்க எலெக்ஷனில் ஆப்போசிட்டில் எம்எல்ஏ பையன் அவனை வாபஸ் வாங்க சொல்லி இது பண்ணுறாங்க. அதை வந்து இவங்க தம்பி வந்து தனுஷ்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி என்னை மிரட்டுறாங்கன்ட்டு. சரி வேண்டாம், நமக்கு இந்த வம்புலாம் வேண்டாம், நீ எலெக்ஷன்லேருந்து வாபஸ் வாங்கிடு அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. இந்த தம்பியும் அடிக்கடி நீ எதுவும் பிரச்சனைக்கெலாம் போகாத, தங்கச்சி கல்யாணம் வச்சுருக்கோம் அப்படின்னு அவர்கிட்டயும் சொல்கிறாரு. இப்படியே போயிட்டு இருக்குதுங்க படம். அதுக்குள்ளே இன்டர்வல் வந்துடுது. இன்டர்வலுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா தங்கச்சி கல்யாணம் அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது நடுவில் இப்போ ஃபஸ்ட்டு சொன்னாங்க எஸ் ஜே சூர்யாவை தனுஷ் முடிக்கிறாரா, தனுஷ் என்ன பண்ணுறாரு, நம்ம அவனை முடிச்சிடலாம், அப்போ தான் நம்ம நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்ட்டு அவர் வந்து அவங்கள சாவடிக்க எஸ் ஜே சூர்யாவை சாவடிக்க போகிறாருங்க. அவர் மட்டும் காலையில் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நைட்டு போகிறாங்க. போயிட்டு பார்த்தா திடீர்னு த எஸ் ஜே சூர்யா வீட்டில் போய் பார்த்தீங்கன்னா இவங்க தங்கச்சியை கடத்தி வச்சுருக்காங்க. அவங்க காப்பாற்ற பார்க்கலான்னு பார்த்தா அவங்க எஸ் ஜே சூர்யா கேங்கு மொத்தமும் இவங்களை சுற்றி போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டு இவர் எல்லாத்தோ ட்ரை பண்ணி அவங்க தங்கச்சியை மட்டும் காப்பாற்றி அனுப்ப ஒரு ஆட்டோவில் ஏற்றி அனுப்புகிறாரு. அப்போ கூட தனுஷ் அந்த எஸ் ஜே சூர்யா ஆளுங்க அந்த ஆட்டோ ஓட்டின்னு போயிடுறாங்க. அதுக்குள்ளே தனுஷை பார்த்தீங்கன்னா எல்லாரும் சுற்று போட்டுடுறாங்க. அப்புறம் எல்லாரையும் அடிச்சிடுறாரு. திடீர்னு பார்த்தா ஒருத்தர் கத்தியால் குத்திடுறாரு. யாருன்னு பார்த்தா தனுஷோட பெரிய தம்பி கத்தியால் குத்திடுறாரு. இவனுக்கு ஒன்றுமே புரியல. ரெண்டு தம்பிங்களும் பக்கத்தில் பக்கத்தில் நிற்கிறாங்க. அதுக்குள்ளே ஏன்டா குத்துனன்ட்டு ரெண்டாவது தம்பி கேட்க இவன் திருப்பியும் தனுஷ் வந்து அவர் மொத்த தம்பி அடிக்க போகும்போது ரெண்டாவது தம்பியும் குத்திடுறான். அதோட அவங்க ஓடிடுறாங்க. திருப்பியும் இந்த பக்கம் தனுஷ் கீழே விழுந்துறாரு. ரெண்டு பேரும் கத்தியால் குத்திடுவோன்னே இவர் கீழே விழுந்துடுறாரு. அதுக்கப்புறம் செல்வராகவனும் அவங்க தங்கச்சியும் வந்து இவரை காப்பாற்றி ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணி இவரை கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணி தங்கச்சி என்ன சொல்லுது, அன்றைக்கி கல்யாணம் நின்று போயிடுது. தங்கச்சி வந்து என் அண்ணனை குத்துனது என் தம்பிங்க அண்ணனுங்க தானே கூட பிறந்த அவனுங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி தனுஷ் வந்து என் தங்கச்சி வாழ்க்கை சீரழிஞ்சதுக்கு அவனுங்க தானே காரணம், அதனால் நானும் அவங்கள சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கடைசியில் எஸ் ஜே சூர்யாவை சாவடிக்கிறாரு. அவர் கூட பிறந்த தம்பியையும் சாவடிச்சிடுறாருங்க. இதுதாங்க கதை. அதுக்கப்புறம் திருப்பியும் ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பித்தாங்களோ இந்த ஊரை விட்டு இன்னொரு வீட்டுக்கு போகிற மாதிரி, இதுக்கு நடுவில் போலீஸ் கேங் வேறு ஒன்று இருக்குது. போலீஸ் கேங் தான் நடுவில் ட்விஸ்ட் பண்ணி நம்ம எஸ் ஜே சூர்யாவையும் போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லுது. அவர் வந்து பிரகாஷ் ராஜுக்கு பழைய பகை ஏதோ ஒன்று சொல்கிறாரு. மற்றபடி இந்த படம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட உட்காந்து பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது ஃபேமிலியோடலாம் உட்காந்து பார்க்குற மாதிரிலாம் இல்லை. தனுஷ் ரசிகர்களுக்கு வேணால் இந்த படம் ஒரு ஓகேவாக இருக்கும். மற்றபடி நார்மலாக ஒரு படம் பார்க்கணுன்னு போய் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த அஞ்சு கேரக்டருமே பார்த்தீங்கன்னா ஒரே கொலை அது இதுன்னு தான் போயின்னு ரத்தம் தெரிக்குது படம் ஃபுல்லாக. அதனால் இந்த படம் எப்படி என்ன கேட்டிங்கன்னா பத்துக்கு ஒரு மூணு பாயிண்ட் கொடுக்கலாம், அவ்வளோதாங்க என்னோடய மதிப்பு. மற்றபடி ஓகே, அவ்வளோதான்.